அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் கோவில் கட்ட இரண்டாம் கட்ட மீட்டிங் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்களின் தலைமையின் கீழ் நடைபெற்றுள்ளது. சுற்றுலாத்துறை மேம்படுத்த அடுத்த கட்டத்திற்கு நகரும் kuwait நாடு. மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போறோம். அடுத்து ஹாதிம் மிசாவில் உள்ள தொழிலாளர்களின் முதலாளியான பாபா மாமா துன்புறுத்தினால் என்ன செய்வது, அது சம்பந்தமான நியூஸை பார்க்க போறோம். அடுத்து குவைத்தில் ஒரே வாரத்தில் 180 பேர் காயம், 1000க்கும் மேற்பட்ட வாகன விபத்துகள். த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட முக்கிய புள்ளி விவரம், ஓட்டுநர்கள் அதிக எச்சரிக்கை. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் முஸ்லிம் அல்லாத பிற மதத்தினருக்கு வழிபாட்டு தலங்கள் அனுமதிப்பதற்கான இரண்டாம் கட்ட கூட்டம் குவைத்தின் துணை பிரதமரின் தலைமையின் கீழ் நடைபெற்றுள்ளது. இது தொடர்பாக அரபு பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி குவைத்தில் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு வழிபாட்டு தலங்களை அமைக்க அனுமதி வழங்குவதற்கான வழிமுறைகள் குறித்து விவாதிக்க ஒரு சிறப்பு கூட்டம் குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்களின் தலைமையின் கீழ் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. நாட்டின் மத விவகார மையங்கள் மற்றும் வழிபாட்டு தலங்களை ஒழுங்குபடுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ள அரசாங்க குழுவின் இரண்டாவது கூட்டம் இதுவாகும். kuwait நாட்டில் மதம் சார்ந்த செயல்பாடுகள் ஒரு சட்ட கட்டமைப்பிற்குள் ஒருங்கிணைப்பது, மதம் சார்ந்த நம்பிக்கைகள் ஒன்றிணைப்பது மற்றும் குவைத்தின் பிராந்திய மற்றும் சர்வதேச நாடுகளுடனான உறவை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட kuwait அரசால் வெளியிடப்பட்ட வழிகாட்டுதல்படி இந்த மிக முக்கியமான கூட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவுகாஃப் மற்றும் இஸ்லாமிய விவகார அமைச்சர் முகமது அல் வஸ்மி, நிதித்துறை அமைச்சர் நாசர் அல் சுமைத் மற்றும் ஃபத்வா மற்றும் சட்டத்துறை தலைவர் சலா அல் மஜித் ஆகியோர் இந்த மீட்டிங்கில் கலந்து கொண்டுள்ளார்கள். குவைத்தும் இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற அரபு நாடுகளைப் போல கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது. துபாய் எப்படி சுற்றுலாத்துறையை மேம்படுத்தி வெளிநாட்டவர்களுக்கு டூரிஸ்ட் விசா, விசிட் விசா ஆகிய வழங்கி வெளிநாட்டவர்களை துபாய்க்கு அழைக்கிறதோ அதே போன்று இப்போ குவைத்தும் வெளிநாட்டவர்களை கவர டூரிஸ்ட் விசா, விசிட் விசாவை திறந்துள்ளது. இன்னும் கோவில் மற்றும் பிற மதத்தினர் ஆலயங்களை குவைத்தில் கட்டினால் சுற்றுலா பயணிகள் கூட்டம் குவைத்தில் இன்னும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போ கோவில் கட்டுவதற்கான முக்கிய பேச்சுவார்த்தை அடுத்த கட்டத்துக்கு முன்னேறியுள்ளது. இந்த வீடியோ பார்க்குற நீங்க குவைத்துடைய இந்த முயற்சி தொடர்பாக என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்துடைய த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் வாகன விபத்து தொடர்பான மிக முக்கிய புள்ளி விவரத்தை தற்போது வெளியிட்டுள்ளது. அதாவது போன வாரத்தில் மட்டும் 1179 வாகன விபத்துகள் குவைத்தில் நிகழ்ந்துள்ளது. இந்த வாகன விபத்தில் பார்த்தீங்கன்னா 180 பேர் வரை காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அதுபோல ஒரு வாரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா சுமார் 31,395 டிராபிக் ஃபைன்கள் வாகன விதிமுறைகள் செய்தவர்கள் மீது விதிக்கப்பட்டுள்ளது. வாகன விதிமுறைகள் அதிகம் நடக்கும் இடமாக ஃபர்வானியா கவர்னரேட் முதலிடத்தில் உள்ளது. த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் புள்ளி விவரத்தின்படி ஃபர்வானியாவில் 6472 விதிமுறைகள் பதிவாகியுள்ளன. இரண்டாவது இடத்தில் kuwait சிட்டி 5286 விதிமுறைகள், மூன்றாவது இடத்தில் அகமதி கவர்னரேட் 5022 வாகன விதிமுறைகள் பதிவாகியுள்ளது. அதுபோல டிரைவிங் லைசன்ஸ் இல்லாமல் வாகனம் ஓட்டியதற்காக 79 சிறுவர்கள் மீது சட்ட நடவடிக்கைகள் பாய்ந்துள்ளது. குவைத்தில் என்னதான் டிராஃபிக் வயலேஷனுக்கான அபராதத்தை உயர்த்தினாலும் ஆக்சிடென்ட் மற்றும் வயலேஷன் மட்டும் குறையிற மாதிரி தெரியலைங்க. குவைத்துடைய டிராஃபிக் ரூல்ஸ் படி ஃபோன் பேசிக்கிட்டே கார் ஓட்டினால் 75 kuwait dinar அபராதம், அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பில் சுமார் 21,000 ரூபாய். அதுபோல் சீட் பெல்ட் அணியாமல் வாகனம் ஓட்டினால் 30 KD அபராதம், அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பில் 8,500 ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், காதி மிசால வேலை செய்கிற ஒரு இந்தியன் தபாக், அதாவது சமையல் வேலை செய்பவர் ஒரு டவுட் கேட்டிருக்காரு. அதாவது என்னுடைய பாபா வேறு வேலையை பார்த்துக்கணும்னு சொல்றாரு.
இந்த சூழ்நிலையில் நான் ஊருக்கு போகிறேன், என்னை ஊருக்கு அனுப்பிடுங்கன்னு என் கஃபில் கிட்ட சொன்னேன். அதற்கு அவர் வந்து 800 kuwait தினார் பணம் கொடுத்துட்டு போன்னு சொல்கிறாரு. இந்த சுச்சுவேஷனில் நான் என்ன செய்வது? என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை, இதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு. இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் நீங்கள் குவைத்துடைய the public authority for man பவரை அணுகி உதவி பெறலாம், அல்லது இந்தியன் எம்பசியை தொடர்பு கொண்டு உதவி பெறலாம். ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதுதாங்க இந்தியன் எம்பசியோட ஹெல்ப்லைன் நம்பர். இந்த நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வை காணலாம். அதுபோல் மிக முக்கியமான இந்த பயனுள்ள தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கனெக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 23,500 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 21 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 28,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 29 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 26,500 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 34 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 25,500 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 24 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 18,500 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 23 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 103 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 32 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 287 ரூபாய் 24 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 982 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்மலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 35 தினார் 562 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 32 தினார் 610 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.